ஹாய் காய்ஸ், இப்போ நாங்கள் எப்பயும் நம்ம ரூம்லேயே இருந்து தான் வீடியோ போடுவோம். இப்போ வந்து நம்ம வீடை சுற்றி காட்ட போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
இது வந்து வெளியில் கேட்டு நம்மளுக்கு கேட்டில் தான் பக்கத்தில் தான் ரோடு நமக்கு இதோ தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் ஈசிஆர் மெயின் ரோடு. பக்கம் அக்க அக்கம் பக்கத்துலலாம் வீடு நிறைய இருக்குது. இது நம்ம வீடு. இதுதான் நம்மளோட கேட்டு. இந்த இதுதான். இப்போ வந்து அது மூடிக்கிச்சுன்னா இங்கே இப்படி ஒரு கேட்டு, கேட்டெல்லாம் இங்கே இப்படி ஒரு டோர் வரும். அப்படியே இந்த ரைட் பக்கம் போனால் நமக்கு வந்து ஹாலு, கிச்சன். அப்புறம் வந்து நாம் நேராக என்ட்ரான உடனே ஹாலு.
வாங்க, இங்கே இது வந்து ஹால் பெட்டு. இங்கே வந்து நாங்கள் எப்போ வேணால் படுத்துப்போம், ஏதாவது உக்காந்தா.
ஓகே, இங்கே வந்து ஹாலில் வந்து ஒரு பெட்டு போட்டிருக்கோம். நாம் இங்கே ஹாலில் இங்கே படுத்துக்கிட்டு டிவி பார்க்குற மாதிரி, இங்கே வந்து கொஞ்சம் பேரெல்லாம் உட்கார மாதிரி ஒரு ரெண்டு மூணு சேர் போட்டிருக்கோம்.
இது வந்து இப்படி தூக்கி படுக்கிற மாதிரியும் இருக்கும் சேரு.
ஓகே, இங்கே வந்து வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம். துணி இப்போ தான் துவைச்சி போட்டேன், அதனால் கொஞ்சம் சின்ன துணி துணியெல்லாம் அங்கே இருக்குது. அப்புறம் இங்கேருந்து பார்த்தா இதுதான் ஹாலு. அங்கே ஒரு சின்ன ஃபேன் ஒன்று இருக்குது. இங்கே பெட்டிலே படுத்துட்டு இங்கே உட்காந்துட்டுலாம் நம்ம டிவி பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தா
டிவி.
இதுதான் வந்து டிவி. ஓகே, இங்கே பெட்டிலே படுத்துட்டு நம்ம பார்ப்போம். அப்புறம் இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு துணி வைக்கிறதுக்கு ஒரு ஷெல்ஃபு மாதிரி ஒன்று இருக்கும் டோருக்கு பின்னாடி. அங்கே வந்து ஆளுக்கு தனித்தனியாக ஷெல்ஃபு பிரித்து கொடுத்துருக்கோம். அதில் துணி வச்சுருக்கோம். இப்போ வந்து இப்போ தான் கொஞ்சம் துணி மடித்தோம். இதெல்லாம் எடுத்து இனிமேல் வைக்கணும். அப்புறம் என்ன இருங்க, இங்கே கொஞ்சம் இருக்குது, இங்கே கொஞ்சம் இருக்குது.
அடுத்தது வாங்க, இது இதுதான் இதுதான்.
இது வந்து ஸ்கூல் பேக். இத்தனை ஸ்கூல் பேக் ஏன்னு பார்க்காதீங்க, படிக்கிறது இந்த ஒரே ஒரு குழந்தை தான். ஸ்கூலுக்கு ஒன்று போன வருஷத்துக்கு உள்ளது.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, நான் சொல்றேன். இது வந்து போன வருஷத்தோடது. இது நான் டியூஷனுக்கு யூஸ் பண்ணியிருந்தேன், இது ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ இது டியூஷனுக்கு, இது வந்து ஸ்கூலுக்கு, இது வந்து சும்மா ஏதாவது படிக்கிறதுக்கு.
ஓகே, அந்த ஸ்கூல் பேக்ஸ் அதெல்லாம் புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் அங்கே வச்சுருக்கிறேன். இது வந்து டிவியோட டிஷ்ஷு.
இதை பாருங்க,
இருமா ஒன்று நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் தேவைக்கு வச்சுருக்கிறேன். கிளாக் எல்லோரும் மேலே வச்சுருப்பாங்க, நாங்களும் மேலே தான் வச்சுருந்தோம். அங்கேருந்து ஆணி பிடுங்கி அது கீழே விழுந்துச்சு. அப்புறம் இங்கே இப்படி பார்த்தா இங்கே கொஞ்சம் டிவி, இது வந்து ஸ்கூல் ஃபோட்டோ. அப்படியே இப்படி பார்த்தா இதுதான் எங்களோட ஹாலு.
இது எங்க அண்ணா, இது நானு, இது எங்க அண்ணா, இது வந்து எங்க அம்மா, இது எங்க அப்பா. அக்கா ஒரு போட்டோ வைக்கல. சரி வாங்க, அடுத்தது
ஓகே, அப்புறம் இது வந்து பார்த்தாங்கன்னா பாப்பா வந்து டான்ஸுக்கு ப்ரைஸ் வாங்கின போது கிடச்ச ஃபஸ்ட்டு செகண்டெல்லாம் வாங்கினப்போ கிடச்ச சர்டிஃபிகேட்ஸ் அதெல்லாமே.
டான்ஸ். அடுத்து மெடல் கட்டுங்க, மெடல்.
இது அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து அவளுக்கு டான்ஸில் கிடைச்ச மெடல்ஸு.
அப்புறமா இதுக்கப்புறம் கட்டணும்.
இது வந்து எங்களோட கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் வந்து அப்படியே சின்னதாக ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கோம், லேமினேஷன் பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து ஒரு ரெண்டு ட்ராஃபி ரெண்டு ட்ராஃபி தான் இப்போதைக்கு கிடச்சிருக்கு. இதெல்லாம் வந்து மெடல்ஸு. அப்புறம் இங்கே வாட்ச் போட்டிருக்கோம். இங்கே வந்து மிக்சி வச்சுருக்கோம்.
எக்ஸ்ட்ரா அங்க மட்டும் கட்டாம இங்க கட்டியிருக்கோம் எல்லோ கலர்.
ஆமாம், ஒன்று வந்து கீழே இருக்குது. அப்புறம் இங்கே வந்து மிக்ஸ் மிக்சி அந்த மாதிரி பொருளெல்லாம் இருக்குது. இங்கே வந்து தண்ணி கேன் இருக்குது. இங்கே வந்து தண்ணி can can காலியாச்சு, தண்ணி எடுக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இங்கே ரெண்டு டேபிள் இருக்குது. அப்புறம் வந்து இங்கே ஒரு ஷெல்ஃபு மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க.
சரி,
அது
இது வந்து என்னோட ஷெல்ஃபு. மேலே எங்கள் அம்மா அப்பாது, இது மட்டும் எங்கள் அம்மா, இது மற்ற எல்லாமே என்னது.
ஓகே, எல்லாரோட திங்ஸுமே இதில் வச்சுருப்போம். இது வந்து என் ஹஸ்பண்டோட அப்பா, அவரோட ஃபோட்டோ வச்சுருக்கு. என்னோடய அப்பாவோட ஃபோட்டோ வந்து உள்ளே இருக்குது, பூஜா ரூமில் இருக்குது.
இது பெண் இல்லை, இது ஊதுவத்தி கலெக்ஷன் பென்.
ஆ ஓகே. அப்புறம் வந்து இது வந்து விஜய் டிராயிங் பண்ண ஒரு யானையோட படம், பேர் போட்டிருக்கு பாருங்கள்.
அது எங்கள் அப்பா வரைஞ்சது தாங்க விஜய்.
அப்புறம் எங்களோட ஹால் வந்து இவ்வளோ தான். இங்கேருந்து பார்த்தா இந்த அளவுக்கு ஹாலு. டிவியில் சிஞ்சான் பார்த்துட்டு இருக்காங்க பாப்பா. இப்படியே இங்கே உட்காந்துட்டு டிவி பார்க்க நல்ல பெருசான ஒரு ஹாலு தான். இதுதான் இப்போதைக்கு எங்களோட வீடு ஹாலு.
சரி, அடுத்தது நம்ம இப்போ கிச்சன் பார்க்கலாம் வாங்க.
அப்புறம் ஓகே, அப்படியே வந்துச்சுன்னா அப்படியே வந்துச்சுன்னா கிச்சனு.
இங்கே இங்கே வந்து கப்ஸ் வைக்கிறது, அதுக்கு பின்னாடி ஸ்பூனு கத்திரிக்கோல் எல்லாம் வச்சிருக்கிறோம்.
ஓகே, இங்கே வந்துச்சுன்னா இது வந்து திங்ஸ் எல்லாம், கிச்சனோட திங்ஸ் எல்லாம் வைக்க வேண்டிய இடங்களை
அப்புறமா இந்த கிளாஸ் கப் இருக்குல்ல, இது நான் வின்ன பண்ணது.
ஓகே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நார்மல் எல்லா கிச்சன்லேயும் இருக்கிற மாதிரி தான் சிங் பாத்திரங்களையும் வச்சுருக்காங்க, சமைச்சு வச்சுருக்காங்க, கேஸ் அடுப்பு, சிலிண்டரு எல்லாமே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸு, பாத்திர சாமான்லாம் கீழே வச்சுக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த பக்கம் பார்த்தாங்கன்னா அங்கே ஒரு டேபிள், அதில் கொஞ்சம் திங்ஸு, கொஞ்சம் கொடியில் துணியெல்லாம் போட்டிருக்காங்க.
அப்புறமா இது உள்ள என்னோட ஸ்டோர் பாக்ஸ் இருக்கு, இன்னொரு ஸ்டோர் பாக்ஸ் இருக்கு சின்னது.
அப்புறம் அங்கே ஒரு ஷெல்ஃப் ஒன்று இருக்குது, அதில் கொஞ்சம் துணியெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே ஃப்ரிட்ஜு, ஒரு ஷெல்ஃபு, அதில் வந்து தேவையில்லாத பொருட்களெல்லாம் எடுத்து போட்டு வச்சுருக்காங்க.
மேலே மேலே நாங்கள் கூண்டு இருக்குல்ல, மேலே ஒரு கூண்டு இருக்குல்ல, அதில் வந்து நாங்கள் முயல் வளர்த்தது.
அப்போ நம்ம கிச்சன் வந்து ம் ஆமாம் அப்போ யூஸ் பண்ணது. அப்புறம் வந்து கிச்சனோட இந்த இந்த சைடு வந்து நாங்கள் ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரியே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், துணி திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு. கிச்சனோட இந்த பக்கம்தான் நம்மளுக்கு வந்து கிச்சனாக நம்ம இந்த சைடு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து நம்ம கிச்சன் இவ்வளோ தான். அப்போ ஹாலு, கிச்சனு, என்ட்ரன்ஸ் ஆனால் இந்த சைடில். அப்புறம் இது முடி
சரி, இப்போ வந்து பாத்ரூம் பார்க்கலாம் வாங்க.
ம் பாத்ரூம் வந்து எல்லோரும் பாத்ரூம் மட்டும் மாதிரி தான் நம்மளோட பாத்ரூமும்.
வாங்க ஆ வாங்க.
உள்ளே போக வேண்டாம், க்ளோஸ் பண்ணிக்கோங்க க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் பாத்ரூமு அப்படியே இப்படி போச்சுன்னா இங்கே ஒரு டோர் ஒன்று இருக்கும்.
வந்து பூஜா ரூம்.
இது வந்து பூஜா ரூமு. இதில் வந்து பூஜா பொருட்களும் இருக்கும்.
இது வந்து இது வந்து தேவையான பொருட்கள்லாம் இருக்கும்ல, இந்த பாங்க மேலே மேலே மேலே
அப்புறம் வந்து நாம் வந்து கொஞ்சம் திங்ஸு ம் தேவையில்லாத கொஞ்சம் திங்ஸு அந்த மாதிரி பொருட்களெல்லாம் அங்கேயே வச்சுருக்கோம். இது வந்து பூஜா ரூமு. அப்படியே இங்கே ஒரு சின்னதாக ஒரு ஸ்பேஸ் ஒன்று, அங்கே பாப்பாவோட சைக்கிளை போட்டு வச்சுக்கோம். இப்படியே வந்துச்சுன்னா இதுதான் எங்களோட பெட்ரூம்.
ப்ளூ பர்பிள் கலர்ல இருக்குதுல்ல, இதுதான் இந்த ஷீட். இதை வந்து இப்படி விரிச்சு போட்டா இங்கேருந்து எடுப்போம்.
இங்கேருந்து நம்ம ரீல்ஸு வீடியோவில் எடுக்கிறது இப்படி தான். இந்த ஃபேன் இங்கே போட்டு வச்சுட்டு
அப்புறமா இந்த அப்புறமா இதுல வந்து போனை வச்சு எடுப்போம்.
இப்போதைக்கு இதுதான் நம்ம வந்து ரீல்ஸு வீடியோஸ் எல்லாம் எடுக்கிற இடம். இங்கே வந்து நைட்டு படுக்கிற இடம். இந்த ஸ்க்ரீன் வந்து பேக்ரவுண்ட் அங்கே கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, தண்ணி ஊற்றிக்கிட்டு.
தூங்கும் போது தூங்கும் போது வந்து இப்படி மாட்டி விட்டுட்டு தூங்குவோம்.
அப்புறம் அங்கே ஒரு ஃபேனு, இங்கே ஒரு சின்ன ஃபேனு. அங்கே ஏசி இருந்துச்சு, அது ரிப்பேர் ஆனதுனால கழட்டிட்டேன் நம்ம. அங்கே வந்து நைட்டு நைட்டுக்கு தான், ஆனால் மேக்ஸிமம் இந்த இடம் நைட்டு தான் யூஸ் பண்ணுறோம்.
தையல் அப்புறமா இங்க தையல் மிஷின், அப்புறமா அங்க ஸ்டாண்ட் இருக்கு.
அது வந்து தையல் மிஷின் இருக்குது. அந்த மாதிரி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அங்கே வச்சுருக்கு. அப்புறம் வந்து ம்
இங்க வந்து அந்த இதுல வந்து இது ஒட்டிட்டு அதுல ஊசி ஊசி தான் வச்சுக்கிறோம்.
இங்கேருந்து பெட்ரூம். இதான் நம்ம படுக்கிறதுக்கு இவ்வளோ யூஸ் பண்ணுவோம். நம்ம மூணு பேர் தான் இப்போ இருக்கிறோம். நம்ம மூணு பேருக்கு தேவையான எல்லா திங்ஸும் வைக்க முடியும். மேலே வந்து கொஞ்சம் திங்ஸ் வச்சுருக்கோம். இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள்லாம் இங்கே வச்சு நம்ம வச்சுருக்கோம். அது வந்து என்னோடய ஹேண்ட்பேக்ஸு அந்த மாதிரி ஐட்டம்லாம் அங்கே இருக்குது. இது வந்து காட்டு, பாப்பாவோட பொம்மையை காட்டு, இந்த பக்கம் கூட. இது வந்து அவளோட பெரிய பொம்மை. இந்த பொம்மையை போட்டு அந்த ஓரத்தில் போட்டுட்டு தான் அங்கே தான் படுத்து தூங்கும். அப்போ இதுதான் எங்களோட பெட்ரூமு. வேறு பெருசாக ஒன்றும் இல்லை, எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி தான் பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு. இங்கேருந்து பார்த்தா அங்கே ரோடு, சின்ன ரோடு, அது பக்கத்துலேயே மெயின் ரோடு, நம்மளோட ஈசிஆர் மெயின் ரோடு. அப்படியே போச்சுன்னா அவ்வளோதான்.
ஒரே
இதுதான் நம்மளோட இப்போதைக்கு வீடு. இங்கே வந்து ஷூஸ் எல்லாம் வச்சுருக்கிற ஷெல்ஃப், அது அது தேவையில்லை.
அப்புறமா இது ஷூ.
இது வந்து ஹாலு.
இப்ப என்ன
அப்போது நான் நம்மளோட home tour வந்து இவ்வளோ தான். ஹாலு, கிச்சன், பெட்ரூம், பாத்ரூம் எல்லா வீட்லேயும் இருக்கிற மாதிரி. அதை வச்சுட்டு சொல்லு, முடிச்சிடு.
டீச்சிங் நோட்டு இது நான் இப்போ செஞ்சேன்.
சரி, ஓகே. இதெல்லாம் வந்து இன்றைக்கி ஆளை உட்காந்து செஞ்சது எல்லாம் பாக்ஸில் ஆக்கி வச்சுருக்கேன். அப்போ home tour video முடிஞ்சிடுச்சு. அப்போ என்ன பண்ணோம்,
பாய் பாய்.
என்ன சொல்லணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Okay, bye.
பாய்.